அன்பான தமிழர்களுக்கு என் அருமையான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் பல்வேறு மேடைகளில் பேசிய கதைகளிலிருந்து ஆண்டையின் தீர்ப்பு என்ற கதையினை நாம் இன்று கேட்கவிருக்கிறோம். அதாவது கிராமப்புறங்கள்ல வந்து பஞ்சாயத்து நடக்கிறது உண்டு. அந்த காலத்துல கிராமப்புறத்துல பெரிய மனுஷங்க வீட்டுல பஞ்சாயத்து நடக்கும். ஏன்னா அங்க போனா நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டாமக்காரர் இருப்பாரு, முக்கியஸ்தர் இருப்பாரு, அவர் வீட்டுல பஞ்சாயத்து நடக்கும். ஒரு நாள் குப்பன் சுப்பன் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சண்டை. அது அந்த பெரியவர் வீட்டு பஞ்சாயத்துக்கு போகுது. குப்பன் என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, குப்பி யாருக்குன்றதுதான் பிரச்சனை. குப்பின்ற பெண்ணு யாருக்குன்ட்டு. கருப்பா இருந்தாலும் கலையா அழகா இருக்கக்கூடிய ஒரு பெண் தான் குப்பி. குப்பம் சொன்னானா, குப்பி ஏன் என்னுடையதான், நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னானா. சுப்பன் சொன்னானா, உம் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, குப்பி என்னுடையவ, நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா. டேய் என்னடா அவனை கேட்டா வந்து அவன் சொல்றான், உன்னை கேட்டா நீ ஓனு சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல, இதுல என்னடா தீர்ப்பு சொல்றது அப்படின்னா. சரி ஏன்டா இப்படி நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குப்பியை ஏற இறங்க அந்த பெரிய மனுஷன் ஒரு பார்வை பார்த்தாராம். சரி சரி இவனும்லாம் அனுபவிக்க தெரியாத பசங்க, குப்பி உன் கூட இருக்கிறதும் வேணாம், என் கூட இருக்கிறது வேணாம், இந்த வீட்லயே இருக்கட்டும், குப்பியால உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையும் வேணாம், இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்கட்டும் போடான்ட்டாராம். பெரிய மனுஷன் ஒரு உபகாரமான தீர்ப்பு சொல்லி இருக்கிறாரு. இப்படிதாங்க நாம வந்து நினைப்போம், இவங்க பெரிய மனுஷன், இவங்க நல்லவங்க, இங்க போனா ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா நியாயம் கிடைக்கும், யாரு கிடைக்கும்? அவருக்குன்னு ஒரு நியாயம் வச்சிருப்பாரு, அந்த நியாயம் அவருக்கு மட்டும்தான் கிடைக்கும். தீர்ப்பு கேட்டு போன யாருக்கும் இது வரைக்கும் நியாயம் கிடைக்காது. இப்படிதான் வந்து பல இடங்கள்ல வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு தொடர்ந்து நியாயங்கள் மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நீதி நியாயமும் பணம் இல்லைன்றதுனால பல்வேறு சூழல்கள்ல நிறைய பேர் வந்து அவர்கள் பக்கத்தினுடைய நியாயம் கிடைக்காம போய்கிட்டு தான் இருக்கு இந்த உலகத்துல. இதை தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறுகிறார்.